அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் தம்பிரான் ரிஷபானந்தர் நண்பர்களே எல்லோரும் சௌக்கமாக இருக்கீங்களா எல்லோரும் நல்லா இருக்கீங்களா எப்படி இருக்கீங்க உங்களெல்லாம் பார்க்காதே கொஞ்சம் வருத்தமாகத்தான் இருக்கிறது உலக குழந்தைகள் தினம் நம்முடைய தினம் இல்லையா இன்றைக்கி ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய பிறந்த தினம் அதனால் குழந்தைகளாகிய நாம் இந்த தினத்தை மகிழ்வோடு கொண்டாடுவோம் இன்னும் குழந்தையாகி போவோம் குழந்தையாக இருக்கும்போது சாமி யார் மீதும் வன்மம் இல்லை யார் மீதும் கோபம் இல்லை யார் மீதும் சாபம் இல்லை எல்லோரும் மகிழ்ச்சியாக யார் என்ன ஜாதின்னு கேட்டுட்டுலாம் ஸ்கூலில் விளையாடுனதில்லை எல்லோரும் ஒன்றா கையை பிடிச்சிக்கிட்டு தெரிஞ்சோம் நாம் வளர வளர தான் நமக்குள் ஜாதி மதம் இனம் வெறி மொழி எல்லாமே வளர ஆரம்பித்தது வேற்றுமைகள் உருவானது குழந்தைகள் குழந்தையாக இருந்து இளைஞனாக மாறிய போது தான் ஸோ அதன் பிறகுதான் ஒருத்தர் ரொம்ப வேற்றுமைக்குள்ளே போகிறான் ஆனால் குழந்தை மனம் அப்படிங்கிறது கள்ளம் கபடம் இல்லாத மனது அதனால் குழந்தையாகவே இருக்க முயற்சி செய்யுங்கள் வாழ்க்கை மிக மிக வளமாக இருக்கும் பாங்க திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம் காலை எட்டு ஏழு வரைக்கும் திரையோதசி அதன் பின்பு சதுர்தசி திதி காலை ஒன்று ஐம்பத்தி ஒம்பது வரைக்கும் ரேவதி நட்சத்திரம் அதன் பின்பு அஸ்வினி நட்சத்திரம் காலை பதினொன்று பதினொன்று வரைக்கும் சித்தி நாமயோகம் சித்தி நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் அவிட்டம் யோகாதிபதி செவ்வாய் அவயோக நட்சத்திரம் மகம் அவயோகி கேது அதன் பின்பு நாம நாமயோகம் யோகாதிபதி நட்சத்திரம் சதயம் யோகாதிபதி ராகு அவயோக நட்சத்திரம் பூரம் அவயோகி சுக்ரன் காலை எட்டு ஏழு வரைக்கும் தைத்துளை சுக்ரன் அதன் பின்பு மாலை ஐந்து ஐம்பது வரைக்கும் கரசை காரணம் சந்திரன் அதன் பின்பு மணிசை காரணம் சூரியன் அருமையான வியாழக்கிழமை குருநாள் வேதிபாதம் நாமயோகம் காலையில் பதினோரு மணிக்கு வருகிறது அதனால் நிச்சயம் அன்னதானம் செய்யுங்கள் வாழ்க்கை வளமாக இருக்கும் வேதிபாதம் நாமயோகத்துக்கு அன்னதானம் செய்ய செய்ய அந்த வேதிபாதம் நாமயோகத்துக்காரர்களுக்கே அந்த குணம் மாறிப்போகும் வாழ்க்கை மகிழ்ச்சியாக வளமாக இருந்தே தீரும் அப்படிங்கிறதான் விஷயம் மறந்து விடாதீர்கள் பாதம் அன்னதானம் செய்ய வேண்டிய நாள் ஏன் இதெல்லாம் சொல்றோம் அப்படின்னா பண்ணவங்க நல்லா இருக்காங்க சாமி பண்ணி பாருங்க வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படிங்கிறது விஷயம் ஸோ வாங்க இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலங்களை பார்க்கலாம் அஸ்வினி பரணி கார்த்திகை ரோகிணி மிருகசிரிசம் உங்களுடைய பட்சி வள்ளூரு வல்லூர் இன்று படுபட்சி முக்கியமான வேலையில் இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம் வெள்ளிக்கிழமை பார்த்துக்கொள்ளலாம் ஏன்னா வியாழக்கிழமை சிறப்பாக இல்லை ஸோ இந்த நாள் முழுவதுமே உங்களுடைய பட்சி படுபட்சியாக இருக்கிறது இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள் இறைவனை வழிபடுங்கள் இறைவனோடு கலந்துருங்கள் நீங்கள் முக்கியமாக ஏதாவது தூங்குற மாதிரி இருந்தாலோ அல்லது நீங்கள் சிரமப்பட்டு ஏதேனும் ஒரு வேலை செய்கிற மாதிரி இருந்தாலோ உங்கள் வாழ்க்கையை மாற்றும் நிகழ்வு ஏதேனும் இருந்தாலோ அதை அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம் திருவாதிரை புனர்பூசம் பூசம் ஆயில்யம் மகம் பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை காலையில் ஆந்தை சிறப்பாக இல்லை அதனால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம் இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி நான்காம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது காரணம் நூறு சதவீதம் காரிய வெற்றி அரசில் இருக்கிறது முக்கியமான வேலையை இருந்தால் இந்த மதிய நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள் சிறப்பாக இருக்கும் ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவைத் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி ஏழாம் ஜாமம் தொயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் தோங்குவதாக இருந்தால் அல்லது அதிகாலையில் தோங்குவதாக இருந்தால் முன்கூட்டியே நீங்கள் அதை பிளான் பண்ணி கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி நீங்கள் அந்த வேலையை போய் செய்வது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் உத்திரம் அஸ்தம் சித்திரை சுவாதி விசாகம் உங்களுடைய பட்சி காகம் முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத வெற்றி மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது அடுத்து இரண்டு ஜாமங்களும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை ஏன் அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய முக்கியமான வேலையெல்லாம் பிளான் பண்ணிக்கோங்க அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாகவே இல்லை கிட்டத்தட்ட அப்படியே தொடர்ந்து உங்களுக்கு மீடியமான ஒரு நாளாகவே இருக்கிறது அதனால் ரொம்ப முக்கியமாக செய்ய வேண்டிய வேலையை இந்த மதிய நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள் நான்காம் ஜாமம் துயில் உங்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி ஐந்து ஆறு இரண்டு ஜாமங்களுமே உங்கள் பறவை சிறப்பாக இல்லை ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத காரிய வெற்றி எட்டாம் ஜாமம் தொயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றியை கொடுத்துவிடும் அனுஷம் கேட்டை மூலம் கூராடம் உத்திராடம் உங்களுடைய பக்சி கோழி முதல் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி இரண்டாம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது நூறு சதவீதம் வெற்றி அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி நான்காம் ஜாமம் சிறப்பாக இல்லை ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீத காரிய வெற்றி ஆறாம் ஜாமம் இந்த மாலை வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள் மிக மிக சிறப்பாக இருக்கிறது நூறு சதவீதம் வெற்றி ஏழாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை எட்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி ஒன்பதாம் ஜாமம் தொயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி பத்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி திருவோணம் அவிட்டம் சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில் பொன்னான வேலை காலையில் தோங்குகிறது நூறு சதவீதம் காரிய வெற்றி முதல் ஜாமும் மிக மிக அருமையாக இருக்கிறது வியாழக்கிழமை மிக சிறப்பாக உங்களுக்கு தோங்குகிறது அடுத்த இரண்டு ஜாமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை அதனால் முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் பிளான் பண்ணுங்கள் நான் காலையில் ஆஃபீஸே எட்டரை மணிக்கு மேலே தான் போவேன் நான் என்ன பிளான் பண்ணுறேன்னா உட்காந்து நீங்கள் இன்றைக்கி ஆஃபீஸில் செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படிங்கிறத எழுதுங்க நீங்கள் முக்கியமாக யார்கிட்ட பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் யோசனை பண்ணுங்கள் என்னென்ன பண்ணணுங்கிறதெல்லாம் அரசு வேலையில் திட்டமிடுங்கள் அதுவே மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும் இரண்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது நூறு சதவீத காரிய வெற்றி எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி பத்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை தொயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி முக்கியமாக பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா தவிர்க்க முடியாத அன்றாட வேலையாக இருந்தால் செய்யுங்கள் தவிர்க்க முடிந்தால் விடுத வெடியட்டும் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம் இது வரைக்கும் வியாழக்கிழமை வேதி இணைந்து எப்படி இருந்துன்னு பார்த்தா வாங்க வெள்ளிக்கிழமை வரிய அண்ணாமயத்தோடு இணைந்து எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் நன்றி வணக்கம் நான் உங்கள் தம்புரான் ரிஷபானந்தர்